சும்மா அதை பண்ணி இதை பண்ணு சொல்லிட்டு இருக்கீங்க. ஆதார் ரெனியூவல் என்ன?
இப்போ டேட் ஆஃப் பர்த் மாத்திரம் நாங்களும் மாத்திரமா?
ஆதார் ரெனியூ பண்ணலாம் ஃபைன் போடுவீங்களா? ஆதார் ரெனியூவல்ல பல குழப்பம் இருக்கு, தெளிவா ஒரு பதில் சொல்லுங்க.
ஆதார் ரெனியூவல்னா என்ன? அது பண்ணலன்னா என்ன ஆயிட போகுது?
இப்பதான் கார்டெல்லாம் நாங்க பிரிண்ட் எடுத்தோம். நாங்களுமா ரெனியூவல் பண்ணோம்?
ரெனியூவல் பண்ணலைன்னா கார்டு கேன்சல் ஆயிருமா?
ஆதார் கார்டு ரெனியூவலுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் தேவை?
இந்த ரினியூவல்னு சொல்றீங்களா, அது எவ்வளவு காசு ஆகும்?
இதுக்கெல்லாம் பதில் நம்ம அண்ணன் சொல்லுவார்.
வணக்கம் மக்களே, welcome back to NesaN Voice. இந்த காணொளி நம்ம தெரிஞ்சுக்க போறது ஆதார் ரெனியூவல் அப்படின்ற ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. இந்த ஆதார் ரெனியூவல்னா என்ன, எதுக்காக ஆதார் ரெனியூவல் பண்ணணும், அப்படி ஆதார் ரெனியூவல் பண்ணாம விட்டா என்ன நடக்கும், ஆதார் ரெனியூவல் பண்றதுனால என்ன பிரச்சனைகளை சந்திக்காம இருக்கலாம், இதை பண்ணா ஆதார் ரெனியூவல் ஆயிருக்குமா, அதை பண்ணா ஆதார் ரெனியூவல் ஆயிருக்குமா, நான் இப்பதான் பிரிண்ட் எடுத்தேன், நான் இப்பதான் பேர் மாத்தினேன், நான் இப்பதான் அட்ரஸ் மாத்தினேன், நான் இப்பதான் மொபைல் நம்பர் சேர்த்தேன், அப்போ ஆதார் ரினியூவல் ஆயிட்டு இருக்கோம்ல, நான் எதுக்கு ஆதார் ரினியூவல் பண்ணணும்னு சொல்லி பல கேள்விகளும் பல குழப்பங்களும் இங்க இருக்கு. அதுக்கு தெளிவான ஒரு பதிலை சொல்ல முயற்சி பண்ணியிருக்கேன். அதோட இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குது அப்படின்னு நீங்க நம்புனீங்கன்னா மட்டும் ஒரு லைக்கை தட்டிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த தகவலை அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த ஆதாரானது கொண்டு வரும்போது இது இவ்வளோ அசுர வளர்ச்சி பெறும், இந்த ஆதார்ல இவ்வளோ விஷயங்களை இணைக்க முடியும், இந்த ஆதாரை கொண்டு இவ்வளோ விஷயங்களை கட்டுப்படுத்தவும் கண்ட்ரோல் பண்ணவும் முடியும் அப்படிங்கிற விஷயமே தெரியாம தான் உள்ள வந்துச்சு. இந்த ஆதார் வந்ததுக்கு அப்புறம் தான் ஆதாரை வச்சு நிறைய விஷயங்கள் பண்ண முடியும் அப்படிங்கிறத அரசாங்கம் தெரிஞ்சுக்கிட்டு ஆதாரை வச்சு நிறைய புது புது விஷயங்களை கொண்டு வந்துட்டே இருக்காங்க. இன்னும் இன்னும் ஆதாரை வச்சு நிறைய விஷயங்கள் நடக்க இருக்கு, நிறைய சுவாரஸ்யமும் இருக்கு. தொடர்ந்து நம்ம சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிட்டே வந்தீங்கன்னா அது சார்ந்த அப்டேட் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். 2017ல ஆதார் எடுத்தவங்க அல்லது அதுக்கு முன்னாடி 16, 14, 15 அந்த வாக்குல ஆதார் கார்டுலாம் எடுத்தவங்க, இல்ல அதுக்கு முன்னாடி ஆதார் கார்டு எடுத்தவங்க எல்லாம் கட்டாயமா அவங்களுடைய டாக்குமெண்ட், அதாவது அவங்களுடைய POIன்னு சொல்லப்படுற அடையாள சான்று, அடையாள சான்று நிறைய லிஸ்ட் இருக்கு. Voter ID, PAN card, passport, driving licence, இந்த மாதிரி நிறைய லிஸ்ட் இருக்கு. அதுல ஏதாவது ஒரு POI, அதையும் POA அப்படின்னு சொல்லப்படுற ஏதாவது ஒரு முகவரி சான்று, voter ID, passport, smart card, அப்புறம் கேஸ் பில்லு, பேங்க் பாஸ்புக்கு, அப்புறம் உதயனுடைய அஃபிஷியல் அந்த ஃபார்ம், இது எல்லாமே வந்து POAல சப்போர்ட் பண்றாங்க. ஸோ அவங்களுடைய ஆதார் கார்டுல இருக்கிற மாதிரி பேருக்கு ஒத்து இருக்கிற, உதாரணத்துக்கு என்னோட பேர் நாகராஜ், என்னுடைய ஆதார் அட்டையில நாகராஜ் தான் இருக்கு. என்னுடைய ஓட்டர் ஐடியிலையோ இல்ல டிரைவிங் லைசன்ஸ்லயோ நாகா ஸ்பேஸ் ராஜ் அப்படி இருந்தாலோ இல்ல நாகராஜன் அப்படின்னு இருந்தாலோ அந்த டாக்குமெண்ட்டை எடுத்துப்பாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க. முற்றிலுமே வேற நாகராஜ் என்ற பேர் இல்லாம வேற ஒரு பேர் இருக்கு அப்படின்னா அந்த ஆவணம் ஏற்கப்படுவதா இல்லை. இதுதான் நம்ம சமர்ப்பிக்க போற அந்த POIனுடைய தகவல். POA அப்படின்னா ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸ். இந்த ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸ்ல நீங்க உங்க ஆதார் அட்டையில என்ன முகவரி இருக்கோ அந்த முகவரிக்கு ஒத்து இருக்கிற ஏதாவது ஒரு முகவரி சான்றை நீங்க சமர்ப்பிக்கலாம். ஒரு சிலதுல வந்து டோர் நம்பர் மாறி இருக்கலாம், தெரு பேர்ல ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கலாம், தெரு பேரையே விட்டுட்டு ஊர் மட்டும் இருக்கலாம். அந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக் இருந்துச்சு ப்ரூஃப் இல்லைன்னா அக்செப்டபிள். அதை விட்டுட்டு ஊரே மாறிடுச்சு, இந்த ஆதார் அட்டையில இருக்கிற ஊர்ல அந்த ப்ரூஃப் இல்லை, வேற ஒரு ஊர்ல இருக்கு அப்படின்னா அது ஏற்புடையதில்லை, அதை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இதுதான் நீங்க ஆதார் அட்டையை ரினியூவல் பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய ஐடி ப்ரூஃப், அட்ரஸ் ப்ரூஃப், ஆதார் அட்டையில இருக்கிற மாதிரி பேர் இருக்கிற ஐடி ப்ரூஃபும் ஆதார் அட்டையில இருக்கிற மாதிரி அட்ரஸ் இருக்கிற ஓரளவுக்கு மேட்ச் ஆகிற அட்ரஸ் ப்ரூஃபையும் நீங்க சப்மிட் பண்ணலாம், சமர்ப்பிக்கலாம். அப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆதார் ரினியூவல் ஆயிடும். இந்த ஆதார் அட்டை ரினியூவல் வந்து பாத்தீங்கன்னா நீங்க டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணதுல இருந்து 10ல இருந்து அதிகபட்சம் ஒரு மாசம் வரைக்கும் எடுத்துக்கிறாங்க. 10 நாள்ல இருந்து அதிகபட்சம் ஒரு மாசம் வரைக்கும் இந்த அப்டேட் நடக்கிறதுக்கு எடுத்துக்கிறாங்க. சரி, இந்த ஆதார் அட்டையை ஏன் அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல, இது அப்டேட் ஏன் பண்ணணும் அப்படின்னா பல பேர்கிட்டையும் ப்ரூஃப் ஒன்னா இருக்கு, ஆதார் அட்டை வேற ஒன்னா இருக்கு. ஏன்னா இப்ப எல்லாத்துக்குமே ஆதார் அட்டையை இம்பார்ட்டன்ஸா கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி வரும்போது ஆதார் கார்டை ஸ்ட்ரென்தன் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. ஆதார் கார்டுல இருக்கிற தரவுகள் சரியா இருக்கா? இப்போ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு ஆதார்ல இருக்கிற மாதிரியான அவங்க அட்ரஸ் ப்ரூஃப் எல்லாம் மாத்த நிறைய பேர் இப்போ முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா ஆதார் கார்டுல கரெக்டான அட்ரஸ் இருக்கு, நாம வந்து வேற ஒரு அட்ரஸ் ஒரு ப்ரூஃப் வச்சிருக்கோம், அப்ப இதை மாத்திருவோம் அப்படின்னு. இல்லையா ஆதார் கார்டு தப்பான அட்ரஸ் இருக்கு அப்படின்னா டக்குன்னு அதை சரியான அட்ரஸ்க்கு மாத்த முயற்சி பண்ணுவாங்க. இது ஒரு விதமான பலன் கொடுக்கும். ரெண்டாவது வந்து ஆதார் அட்டை இப்ப இந்த லாக்டவுன் டைம்ல நிறைய பேர் இந்த இறந்து போயிருந்தாங்க இல்லையா? சோ அப்படி யாரெல்லாம் உயிரோடு இருக்காங்க, யார் யாரெல்லாம் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற தரவுகளை இந்த அப்டேட்டின் மூலியமா எடுத்துக்க முடியும். யாரெல்லாம் அப்டேட் பண்ணிருக்கிறாங்களோ அந்த கார்டெல்லாம் தொடர்ந்து லைவ்ல இருக்கும். யாரெல்லாம் அப்டேட் பண்ணலையோ ஏன் அப்டேட் பண்ணலன்ற விஷயத்த சேகரிக்க தொடங்குவாங்க அதுக்கப்புறம் வர காலத்துல. அப்படி சேகரிக்கும் போது அந்த ஆதார் அட்டையை வச்சிருக்கிற அந்த பயனாளி இல்ல இறந்துட்டார் அப்படின்னா அந்த தரவுகளை எடுக்க ரொம்ப சுலபமா இருக்கும். அதுக்குதான் இந்த ரினிவல். ஆதார் அட்டை ரினிவல் பண்றது மூலியமா கூடுதல் ஒரு பலன் யார் அடைவாங்கன்னு பாத்தீங்கன்னா 100 நாள் வேலை செய்யறவங்க, அப்புறம் வந்து ஓஏபின்னு சொல்லப்படுற ஓய்வூதியம் வாங்குறவங்க, அப்புறம் விவசாயிகள், அரசு சார்பா யாரெல்லாம் தன்னுடைய வங்கி கணக்குல அரசு கிட்ட இருந்து பணம் வாங்குறாங்களோ அவங்க எல்லாமே இந்த ஆதார் அப்டேட்னு சொல்லப்படுற இந்த விஷயம், இந்த ஆதார் ஆன்லைன் டாக்குமெண்ட் அப்டேட் மூலயமா அவங்களுடைய சரியான ஆவணங்களை கொடுத்து அவங்க ஆதார் கார்டை இன்னும் புத்துயிரா வச்சுப்பாங்க. அவங்க ஆதார் கார்டு இன்னும் இன்னும் தொடர்ந்து பலப்படுத்தப்பட்டு உயிரோடு இருக்கும். இதனால என்ன நடக்கும் அப்படின்னா, அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அரசு சார்ந்த எல்லா விஷயங்களும் சரியா கிடைக்கும். அப்படி ரெனியூவல் பண்ணாம புதுப்பிக்காம விட்டவங்களுக்கு பல பேருக்கு இன்னும் அவங்களுடைய வங்கி கணக்குல காசு வர்றதில்லை அப்படின்ற மாதிரி நிறைய ஒரு சிக்கல்லாம் இருக்கு. இதெல்லாமே வந்து இந்த ஆதார் ரெனியூவல் அப்படின்ற விஷயம் வந்து மட்டுப்படுத்தும், எல்லாமே சரிப்படுத்தி அவங்களுக்கு சீரான வங்கி கணக்கு தொடங்குறதுலையோ இல்லை சீரான வங்கி பரிவர்த்தனையும் நடக்க உதவி செய்யும். நம்ம ரெனியூவல் பண்ணும்போதே நம்ம பேரு, அட்ரஸ், போட்டோ, ஃபோன் நம்பரு, கைரேகை இதெல்லாம் மாத்திக்க முடியுமா அப்படின்னு கேட்டா, நீங்க ஆதார் அட்டையை ரெனியூவல் பண்றது மூலியமா உங்க ஆதார் அட்டையில எந்த மாறுதலும் ஏற்படாது. எந்த ஒரு மாற்றமும், ஒரு புள்ளி ஒரு கமா மாறும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. எப்படி உங்க ஆதார் அட்டை இருந்துச்சோ அதே போலதான் இருக்கும். நீங்க பழைய அட்டையும் பயன்படுத்தலாம். இல்ல ஆதார் அட்டையை நம்ம ரெனியூவல் பண்ணிட்டோம், இதை நமக்கு ஞாபகம் வச்சுக்கணுன்றதுக்காக நீங்க புதுசா அட்டையை வந்து பிரிண்ட் எடுத்தும் வச்சுக்கலாம். புதுசா அந்த பிளாஸ்டிக் கார்டெலாம் வருது இல்லையா, அந்த மாதிரி கார்டை நீங்க பயன்படுத்த செய்யலாம். அப்போ நமக்கு இப்ப என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, இப்போ ஆதார் அட்டை யாரெல்லாம் ரெனியூவல் பண்றாங்க, 2024ல ரெனியூவல் பண்றவங்க அதோட 2034ல ரெனியூவல் பண்ணணும். 10 வருஷம் இடைவெளி இருக்கும். இனிமே ஒவ்வொரு 10 வருஷத்துக்கு ஒரு வாட்டியும் இந்த ஆதார் அட்டை ரினியூவல் அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி அரசு தரப்புல இருந்தும் முதல் தரப்புல இருந்தும் சொல்லியிருக்காங்க. சரி, இந்த ஆதார் அட்டை ரினியூவல் பண்ணதுக்கு அப்புறம் நமக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் இது மாதிரி நடக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆதார் அட்டை ரினியூவல் ஆனதுக்கு அப்புறமா இந்த ஆதார் அட்டையை வச்சு இன்னும் அரசாங்கம் நிறைய விஷயங்களை, புது புது விஷயங்களை கொண்டு வர போறாங்க. அப்புறம் இந்த ஆதார் அட்டை ரினியூவல் வந்து எல்லா இடத்துலயும் இலவசம் அப்படின்னு சொல்லி செய்தி ஊடகங்களை தகவல் வருது. அது முற்றும் பொய்ன்னு சொல்லி நம்ம ஒதுக்கிட முடியாது. சரிபாதி உண்மையும் இருக்கு. உங்க ஆதார் கார்டை நீங்களே ஆன்லைன் மூலயமா ரெனியூவல் பண்ணிக்க முடியும். அப்புறம் மை ஆதார் அப்படின்னு சொல்லி அந்த ஆப் மூலியமாவும் நீங்க ரெனியூவல் பண்ணிக்க முடியும். இந்த ரெண்டு விஷயத்தை வச்சு நீங்களாவே போய் சுயமா ரெனியூவல் பண்ணிக்கிட்டீங்கன்னா, ஃப்ரீன்னு இருந்துச்சு அந்த போர்ட்டல்லன்னா நீங்க ஃப்ரீ, காசு கட்ட தேவையில்லை. ஒருவேளை 25 ரூபாய் நீங்க கட்டணம் செலுத்தணும் அப்படின்னா நீங்க அதுக்கு கட்டணம் செலுத்தி தான் ஆகணும். அதே மாதிரி நீங்க ஆதார் சேவை மையம், பொது சேவை மையம், சிஎஸ்சி சேவை மையம் அங்கெல்லாம் போய் நீங்க ஆதார் ரெனியூவல் பண்ணும்போது அதுக்கு கட்டணமா 50 ரூபா வசூல் பண்றாங்க. நீங்க அந்த 50 ரூபா கட்டணத்தை கொடுத்துதான் ஆகணும். இல்ல ஊடகத்தெல்லாம் வந்து ஃப்ரீன்னு சொல்லிட்டாங்க, நீங்க ஏன் காசு வாங்குறீங்க, நாங்க போய் சண்டை போடாதீங்க. அவங்களுக்கு 50 ரூபா வாங்க சொல்லி தான் உத்தரவு, அதை தான் அவங்க செய்யறாங்க. அப்புறம் நான் இப்பதான் ஃபோன் நம்பர் சேர்த்தேன், இப்பதான் அட்ரஸ் மாத்தினேன், இப்பதான் கார்டை புதுசா பிரிண்ட் எடுத்தேன், டேட் ஆஃப் பர்த் மாத்தினேன், பேர் மாத்திருக்கிறேன், நான் ஏன் ரெனியூவல் பண்ணணும், எனக்கெல்லாம் ரெனியூவல் பண்ண தேவை இல்லை அப்படின்னு நீங்களாவே ஒரு முடிவு எடுத்துக்காதீங்க. நீங்க என்ன திருத்தம் பண்ணியிருந்தாலும், என்ன மாற்றங்கள் ஆதார்ல பண்ணியிருந்தாலுமே அது ரெனியூவல் அப்படிங்கிற விஷயத்த செய்ததா ஆகாது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க கட்டாயம் கட்டாயம் உங்களுடைய ஐடி ப்ரூஃபையும் அட்ரஸ் ப்ரூஃபையும் எடுத்துட்டு போய் சப்மிட் பண்ணணும். நீங்க சுயமா ஆன்லைன்ல பண்ணலாம், அப்படின்னா அருகில் இருக்கிற ஏதாவது ஒரு ஆதார் சேவை மையத்துக்கு போய் நீங்க இந்த சேவையை பெற முடியும். சரி, இதை எப்படி நாம சுயமா பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸ்கிரீன்ல தெரியிற இந்த வெப்சைட்குள்ள போயிட்டு உங்களுடைய ஆதார் நம்பர் கொடுத்து நீங்க ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்களோட ஆதார்ல பதிவு பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அதை என்டர் பண்ணிட்டு உள்ள போனீங்க அப்படின்னா உள்ள டாக்குமெண்ட் அப்டேட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ஐடி ப்ரூஃப், அட்ரஸ் ப்ரூஃப் ரெண்டுமே அப்லோட் பண்ணி சப்மிட் கொடுத்தீங்கன்னா சப்மிட் ஆயிடும். அந்த சப்மிட் பண்ணதுக்கு ஒரு ப்ரூஃப் வரும், அதுல சீரியல் நம்பர் இருக்கும், அதை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 10 நாள் 15 நாள் கழிச்சு என்ன ஸ்டேட்டஸ் அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. அப்ரூவல் ஆயிருந்தா சந்தோஷம், ஹாப்பி, உங்க வேலையை நீங்க தொடர்ந்து பண்ண ஆரம்பிச்சிடலாம். சப்போஸ் அது ரிஜெக்ட் ஆயிருந்தா ஏன் ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு சரியான ஆவணத்தை கொடுத்து நீங்க மறுபடியும் புதுப்பித்தல் முடிஞ்சிருச்சு அப்படின்னதுக்கு அப்புறமா நீங்க அடுத்த வேலையை பார்க்க தொடங்கலாம். இல்லைங்க எனக்கு ஆன்லைன் பத்தி பெருசா நாலேஜ் இல்லை, அப்படி இருந்தாலும் நானே போய் சேர்றதில்ல, எனக்கு பெருசா உடன்பாடு இல்லை, எனக்கு யாருன்னா உதவி செஞ்சா சரியா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்க அருகாமையில இருக்கிற சிஎஸ்சி பொது சேவை மையம், யூசிஎல் சென்டரு, ஆதார் சேவை மையங்களுக்கு போனீங்கன்னா அவங்களுக்கு ஏற்கனவே இதை பத்தின சரியான நாலேஜ் இருக்கும், ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்க, அவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க. கட்டாயம் அதுக்கு கட்டணம் கேட்பாங்க, மறுக்காம கொடுத்துருங்க. இந்த Aadhaar update, Aadhaar document update அப்படிங்கிறது கொண்டு வரப்பட்ட காலத்துல இருந்து சரியா ஒரு 2-2.5 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து அது கால நீட்டிப்பு செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. மார்ச்சோட முடிஞ்சிரும் அப்படின்னாங்க, அப்புறம் செப்டம்பரோட முடிஞ்சிரும், அப்புறம் அடுத்த வருஷம் மார்ச் ஆச்சு, இப்போ அடுத்த வருஷம் இப்போ செப்டம்பருக்கு வந்துட்டோம். இப்படி தொடர்ந்து கால நீட்டிப்பு ஆயிட்டே இருக்கு. இப்ப அடுத்த கட்ட கால நீட்டிப்பா 14/12/2024 வரைக்கும் கால அவகாசம் கொடுத்துருக்குறாங்க. இதை சரியா பயன்படுத்திக்கிட்டு உங்களுடைய ஆதார் அட்டையை உடனே போய் ரெனியூவல் பண்ணிக்கோங்க. தவற விட்டீங்கன்னா ஏற்கனவே உங்களுக்கு பேன் கார்டில் சொன்ன அதே அறிவுரை தான் இப்ப சொல்றேன். பேன் கார்டு இலவசமா லிங்க் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கொடுத்துருக்கும் போது யாருமே பெருசா அதை கண்டுக்கல, பெருசா அதில் ஆர்வம் காட்டாம விட்டுட்டாங்க. நம்ம அப்பவே சொல்லியிருந்தோம், இதுக்கு அபராதம் போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு, கண்டிப்பா ஃபைன் போடுவாங்க அப்படின்னு சொல்லி. 2018ல இருந்து சொல்லிக்கிட்டே வந்த கவர்மெண்ட், இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் சட்டுன்னு அதுக்கு அபராதம் அப்படிங்கிற விஷயத்தை கொண்டு வந்தாங்க. முதல்ல 500 ரூபா அபராதம் கொண்டு வந்தாங்க. நிறைய மக்கள் போய் 500 ரூபா அபராதம் செலுத்தி ஆதார் கார்டையும் பேன் கார்டையும் லிங்க் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்புறம் ஒரு 3 மாசம் இடைவெளியில சட்டுன்னு அது 1000 ரூபாயா மாத்திட்டாங்க. இப்போ மறுபடியும் 1000 ரூபாய் கட்டி ஆதார் கார்டும் பேன் கார்டும் லிங்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஃப்ரீன்னு சொல்லப்பட்டப்போ இருந்து லிங்க் பண்ண மக்களை விட அபராதம்னு சொன்னதுக்கு அப்புறமா ஆதார் கார்டையும் பேன் கார்டையும் லிங்க் பண்ண மக்களுடைய அந்த லிங்க் பண்ற சதவீதம் அதிகமா இருக்கு. அப்போ பாத்துக்கோங்க, மக்கள் வந்து அபராதம்னு ஒண்ணு போட்டாதான் இதை செய்வாங்க அப்படின்னு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா இந்த ஆதார் அப்டேட் பண்ணாதவங்களுக்கும் அபராதம் போட வாய்ப்பு இருக்கு. ஆதார் அட்டையை நாம நிறைய விஷயங்களுக்கு பயன்படுத்தியிருக்கிறோம். வங்கி கணக்கு தொடங்குறது, லோன் வாங்குறது, வீடு அல்லது இடம் வாங்குறது, இன்னும் சிம் கார்டு வாங்குறதுல இருந்து, நாம ரேஷன் பொருள் வாங்குறதுல இருந்து, கேஸ் இணைப்பு வாங்குறதுல இருந்து, இப்படி நிறைய விஷயங்களுக்கு நாம ஆதாரை பயன்படுத்தியிருக்கோம். ஒருவேளை நம்ம இதை பண்ணாம விட்டு ஆதார் அட்டை தற்காலிகமா முடக்கப்பட்டு அல்லது ரத்து செய்யப்பட்டுச்சுன்னா அந்த எந்த சேவைகளையும் நம்மளால பெற முடியாது. திரும்பவும் ஒரு ஆதார் நம்ம எடுக்கணும்னு போய் நின்னா அதுக்கு அபராதம் கட்டாயம் கட்டாயம் போடுவாங்க. உடனே விழிப்புணர்வு அடைஞ்சு இந்த விஷயத்தை செஞ்சிருங்க. திரும்ப திரும்ப அரசையோ இல்லை இது சார்ந்து இயங்குற சேவை மையங்களையோ போய் குறை சொல்றதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. நம்முடைய தேவை நமக்கு சின்ன விஷயமா ஒரு சின்ன பொறியா கிளம்பும் போதே போய் நமக்கான வேலையை செஞ்சுட்டு வந்துடணும். இப்ப இன்னைக்கு நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஆதார் அட்டை எடுக்கும்போது டேட் ஆஃப் பர்த் தப்பா கொடுத்தவங்க, பேரு தப்பா கொடுத்தவங்களாம் அதுக்கப்புறம் நிறைய கால அவகாசம் இருந்துச்சு. அப்பெல்லாம் போய் ஒரு ஃபார்ம் கொடுத்து பேரையோ அல்லது டேட் ஆஃப் பர்த்தையோ அட்ரஸையோ ரொம்ப சுலபமா மாத்திருக்க முடியும். ஆனா இப்போ டேட் ஆஃப் பர்த் மாத்தணும்னா அதுக்கு குறிப்பிட்ட சில ஆவணங்கள் தான் தேவை. பேர் மாத்தணும்னா அதுக்கும் குறிப்பிட்ட சில ஆவணங்கள் தான் தேவை. அதுவும் இத்தனை நாள் எதுக்கு காத்திருக்கணும், இதுக்கு இவ்வளோ கட்டணம் கொடுக்கணும் என்ற மாதிரி நிறைய கட்டுப்பாடுகள் இப்போ வந்துருச்சு. நாம எந்த ஒரு விஷயத்தையுமே அசால்ட்டா விட்டுட்டோம், அதுல பெருசா அவேர்னஸ் இல்லாம அப்புறம் பாத்துக்கலாம்னு விட்டுட்டோம்னா பின்னாடி அதே விஷயத்துக்கு பல நாட்கள் அல்லது பல மாதங்கள் காத்திருக்க வேண்டிய சூழல் ஏற்படலாம். அதில் அதை செய்ய முடியாமையும் போயிடலாம். ச்சே, நம்ம அப்பவே அதை பண்ணிருக்கலாமே அப்படின்னு யோசிச்சு எந்த பிரயோஜனமும் இல்லை, எந்த பயனும் இல்லை. இந்த ஆதார் ரினியூவலை டக்குன்னு சீரியஸா எடுத்துக்கிட்டு உடனே போய் பண்ணிடுங்க. மற்றவங்களுக்கும் இப்படி ஒரு விஷயம் இருக்குப்பா, உடனே போய் பண்ணுப்பான்னு சொல்லி உங்களால முடிஞ்ச ஒரு உதவியா இதை சொல்லுங்க. ஏன்னா பல பேருக்கு தெரியலங்க, இன்னும் தெரியாம நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு அவேர்னஸை கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கம் தான் இந்த காணொலியை நம்ம பதிவு பண்றது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னு நீங்க நம்புனீங்கன்னா ஒரு லைக்கை தட்டுங்க. அப்பதான் தொடர்ந்து அடுத்தடுத்த காணொலிகளை பதிவு பண்றதுக்கு எனக்கு அது ஊக்கமா இருக்கும். இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு, தொடர்ந்து இணைஞ்சிருங்க. மீண்டும் அடுத்த காணொலியில சந்திப்போம். நன்றி.
Information, information is wealth.